யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கு தெடுத்தனையைப் பிறப்பிடமாகவும் நெல்லியடி முடக்காடு, Canada Scarborough, Ajax ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராசம்மா சண்முகநாதன் அவர்கள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மாணிக்கம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லையா லக்ஷ்மி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சண்முகநாதன் தங்கவேல் அவர்களின் அன்பு மனைவியும், லக்ஷ்மிகாந்தன் காந்தன், கௌரிகாந்தன் கௌரி, காந்தரூபி ரூபா, சாந்தரூபி சாந்தி, மயூரி ஆகியோரின் அன்பு தாயாரும், ஜனக், பிரமிளா, மனோராஜா, மனோகரன், கிரிசன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, சீனிவாசகம், வேலுப்பிள்ளை மற்றும் தங்கம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், அனோஜா, சமந்தா, வினோசா, அபிநயா, ராயன், வருணியா, அஜீஸ், தபிதா, ரியா, ரியான் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், திவ்யன் அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.